குழம்பு வைக்க போகிறேன். பாறை மீனை என்ன செய்யணும்னா கழுவி ரெடியாக்கி வச்சுட்டு தேங்காய் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தேங்காவை நல்லா வறுத்துட்டு லேசாக வறுந்து வரும்போது கொஞ்சம் ஜீரகம் போட்டு 2 நல்ல மிளகு போட்டு தேங்காயை நல்லா வறுக்கணும். கொஞ்சம் ஜீரகம், 2-3 நல்ல மிளகு, 2 வெள்ளைப்பூடு, 2 சின்ன வெங்காயம் இவ்வளவும் போட்டு நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் கலர் மாறின உடனே வத்தல் பொடி, மல்லிப்பொடி போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு திருப்பி அரைக்கணும் மிக்சியில் வச்சு. வேணால் கருவேப்பிலை 2 போட்டுக்கலாம். மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சிட்டு மீனில் ஊற்றிட்டு 2 பச்சை மிளகு, ஒரு தக்காளி எல்லாம் போட்டு அதுக்கு தக்கன புளி, ஒரு உருண்டை புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸு இல்லாட்டு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் பாதி தான் ஊற்றணும். இல்லாட்டி அந்த வறுத்தரைக்கனால புளி மேலே நிற்கி காட்டிடும். அதனால் கரெக்டாக ஊற்றணும். ஊற்றி நல்லா கலக்கி அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துட்டா அப்புறம் சூப்பராக இருக்கும் பாறை மீன் குழம்பு.